ஹாய் ஹலோ மக்களே, welcome to our Breakthrough Takies. இன்றைக்கி நம்மளோட சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்றதுக்கு முன்னாடி வேலூர்னா என்ன ஞாபகம் வரும்? வேலூர்னாலே வேலூர் கோட்டை தான் ஞாபகம் வரும். பின்னாடி பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இன்றைக்கி நம்ம வேலூர் கோட்டையை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். வாங்க போவோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபையாக வரும்.
கால் கீழே தான்.
ஆமா, நீ யாரு?
நான் யாருன்னு என்ன கேட்கறத விட வேற யாருண்டியாவது போய் அவர் யாருன்னு கேட்டு பாரு. அச்சுச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம இந்த பாலத்து மேலே தான் நின்றுட்டுருக்கோம். இந்த ஒரே வழி தான் மட்டும் உள்ளே போகிறதுக்கு என்ட்ரன்ஸ், இது மட்டும்தான். இந்த ஒரு வழியில் தான் வந்து நம்ம உள்ளே போக முடியும். முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து இந்த தூக்கு பாலம் மாதிரி வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதை ரினோவேட் பண்ணி இந்த மாதிரி வந்து மேலே கட்டியிருக்காங்க. ஸோ இது அதுக்கு கீழே அந்த ஒயிட் கலர் கோடுக்கு கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ஃபுல்லாகவே வந்து கருங்கல் தான். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஹோல் மாதிரி தெரியும். அது உள்ளார இருந்து தான் வந்து அட்டாக்கிங் சிஸ்டம் எல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இந்த பாலத்தை கடக்கிறதுக்கு இது ஒரே வழி மட்டும்தான். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம அந்த பாலத்தில் தான் நின்றுட்டுருக்கோம். நம்ம கூட வந்து நம்ம நண்பர்களும் வந்தாங்க. ஸோ அப்படியே ஒரு நாள் வந்து ஃபுல்லாக இதோட வியூ எல்லாம் பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லி. மச்சான் டேய்.
காய்ஸ்,
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ?
புதுசாக நம்ம வீடியோ பார்த்துக்கிறவங்களும் சரி, இனிமேல் பார்க்க போகிறவங்களும் சரி, இப்போ சேனல் பேர் ஒன்று மாற்றிருக்கிறோம், Breakthrough Takies. இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்மளோட இந்த வேலூர் ஃபோர்ட்டோட ஓப்பனிங் டைம் க்ளோசிங் டைம் போட்டிருக்காங்க பாருங்கள். மார்னிங் 6 AMலேருந்து ஈவினிங் 8 PM வர மட்டும்தான் வந்து ஓப்பனிங். அதுக்கப்புறம் அலோட் கிடையாது உள்ளே. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம்.
உள்ளே வந்து என்ட்ரன்ஸ்லேயே வந்து ஒரு police பூத் வச்சுருக்காங்க. ஸோ எமர்ஜென்சிக்காக.
கோட்டையாண்ட எப்பவும் உக்காந்தது இல்லை, இருந்தால் வெளியில் உக்காருவோம்.
ஆ ஆ ஆ
இது ரொம்ப ஃபேமஸான இடம், நல்ல இடம், அருமையான இடம். எல்லாம் வர்றவங்க போகிறவங்க நல்லா இன்ட்ரெஸ்ட் இருந்துங்க பார்த்துட்டு சுவாமி விநாயகர் கோயில் இருக்குது, பார்த்துட்டு கோர்ட் இருக்குது, எல்லாம் பார்த்துட்டு சந்தோஷமாக போகிறாங்க எல்லாம்.
ம் ஆ ஆ சரிங்க தாத்தா. சரி, நாங்கள் அப்படியே உள்ளே போயிட்டு பார்த்துட்டு வரோம்.
ஐயா ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போலாம் ஒன்னா போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தோன்னா இங்கே உள்ளே உக்காந்துட்டு இருக்கவங்க அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் வந்து அன்னதானம் பண்ணுற மாதிரி வந்து எடுத்துகிட்டு வராங்க. இங்கே பாருங்கள், ஓம் சக்தி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே ரிட்டன் வராங்க. உள்ளே கோட்டையை சுற்றி பார்த்துட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. பாருங்கள், ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் கூட வந்து பார்த்துட்டு போகிறாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம இங்கே தான் வந்து அதோட இது கல் பதிச்சிருக்காங்க. ஸோ ரைட் சைடு வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்த உடனே என்ட்ரிலேருந்து ரைட் சைடு வந்து ஜலகண்டேஸ்வரர் கோயில் இருக்குது. ஸோ அப்படியே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா museum வச்சுருக்காங்க. ஸோ அந்த பழங்கால சிற்பி அதோட ஆர்கியாலஜி அந்த மாதிரியான திங்ஸ்லாம் வந்து இந்த பக்கம் இருக்கும். ஸோ நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோயிலுக்கு போயிட்டு உள்ளே என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துருவோம். வாங்க போவோம். ஐயா, இங்கே நீங்கள் எத்தனை வருஷமாக இருக்கீங்க? இந்த கோட்டையை பற்றி உங்களுக்கு தெரிஞ்ச வர கொஞ்சம் சொல்லுங்கள் ஐயா.
இங்கே ஒரு 5 வருஷம் இருக்கிறேன். கோயிலில் தான் இருக்கேன்.
ஆ
கோயிலில் தான் இருக்கேன். கோயிலில் தான் சாப்பாடு. இப்போ தான் நான் பேண்ட் ஷர்ட் போட்டிருக்கேன்.
கிட்ட
அதெல்லாம் முதல்ல நான் சாமியார்.
ஆ
shivan கோயிலில் தான் இருக்கேன். இப்போ தான் பேண்ட்டு போட்டுக்கிறேன். இதான் வேட்டி கட்டி சாமியார். இது வந்து திப்பு சுல்தான் வந்து நம்மக்கிட்ட வந்து கோயிலில் வந்து அதுக்கப்புறம் 5 வருஷம் இதுக்கு ஒரு வேலூரில் ஒரு 7 சாப்பு கிடைக்குது. சிலையில்லா கோயில், ஆறு இல்லா தண்ணி, அழகில்லா பெண்கள், இன்னும் 3 4 இது 7 சாப்பு கிடைக்குது. அதெல்லாம் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் தான் சத்துவாச்சாரியில் கட்டிச்சு shivan சிலை.
ஆ ஆ ஆ
சத்துவாச்சாரி எங்களுக்கு கலெக்டர் ஆஃபீஸ் பற்றியா அங்கே பூமி காட்டி இருந்த சிலையை கொண்டாந்து கலெக்டர் கங்காப்பா கொண்டாந்து அவர் தலைமையில் தான் கொண்டாந்து வச்சுது.
ஆ ஆ ஆமாம், நம்ம ஹிஸ்ட்ரியில் இருக்குது.
வச்சு அது வச்சுட்டதுக்கு அப்புறம் தான் பிரசிஸ்டம் ஆச்சு 1 மார்ச்.
ஆ ஆ
அதுக்கப்புறம் பசுமை இல்லை மலையில் வந்து இப்போ எல்லாமே தூவுறாங்க.
ஆ
அது கொஞ்சம் தூக்கி கொஞ்சம் பசுமை இல்லை மலைமை ஆகிட்டாங்க.
ஆ
அழகில்லா பெண்களை கொஞ்சம் கொஞ்சம் அழகிகள்லாம் வர்றாங்க.
ஆ அது நம்ம
என்ன அதுக்கப்புறம் வந்து கோயிலுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிசயமான பொருளெல்லாம் இருக்கும்.
ஆ ஆ
கல்லிலேயே வாழைப்பழம் தொங்கும்.
ஆ
வாழைப்பழம்னா கல்லிலேயே செடிகள் தொங்கி.
கல்லிலே செதுக்கி இருப்பாங்கன்ட்டு சொல்கிறேன். ஆ ஓகே ஓகே, புரியுது.
அதே மாதிரி இந்த பக்கம் முள்ள மண்டபம் இருக்குது பார்த்தியா, அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏரியா இருக்குன்னா அது கல்யாண மண்டபம்.
ஆ ஆ
அதுக்குள்ளே பார்த்தா மேலே பார்த்தீங்கன்னா எல்லோரும் கீழே தான் பார்த்து போவாங்க.
ஆ மேலே
மேலே பார்த்தீங்கன்னா வச்சுக்க வித்தியாசமாக வித்தியாசமாக இருக்கும்.
அந்த கிளியில் செஞ்ச சிற்பி எல்லாம் அதெல்லாம் இருக்குது உள்ள.
எல்லாமே இருக்கும், சிப்பெல்லாம் இருக்கும்.
ஆ ஆ சரி.
அதுதான். அதுக்கப்புறம் உள்ளேருந்து ஒன்று போனீங்கன்னா உள்ளே தூர்ந்து போனீங்கன்னா வச்சுக்கோங்க, இந்த பக்கம் போயிட்டு அந்த பக்கம் போயிட்டு வந்து 3 கோயில் இருக்கிற ஒரே இடம் நீ நிற்கிற இடம் தான்.
ஆ ஆ
முஸ்லீம்
ஆ இந்து இந்து முஸ்லீம் கிறிஸ்டின். ஆ
3 கோயில் இருக்கிறது ஒரே இடம் நம்ம கோயில் மட்டும், நம்ம இடம் மட்டும்தான்.
ஆ ஆ
கோட்டை கோயிலில் மட்டும்தான் அது இருக்குது. வேறு எந்த இந்தியாவிலேயும் வேறு எந்த கோயிலும் அவங்க கோயில் தான் வச்சுருக்காங்க.
ஆ
ஆனால் நம்ம இடத்துல மட்டும்தான் 3 கோயில் இருக்குது.
3 மதமும் சேர்ந்து இது பண்ணுறது.
3 மதம் இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை சர்ச்சு திறப்பாங்க.
ஆ
ஆனால் இது திறக்கிறதுக்கு அவங்க பர்மிஷன் அன்றைக்கி வாங்கலை.
ஆ
முஸ்லீம் வாங்காதனால இன்றைக்கி வரைக்கும் 2 police பாதுகாப்பு தான் இருக்கிறாங்க.
அங்கே இருக்கு.
ஆமாம், ஏன்னா அவங்க உள்ள அழுதுனா அவங்க அவங்க அப்போ அந்த பர்மிஷன் இப்போ இவங்க கிறிஸ்டின் எது வாங்கிக்கினாங்க, இவங்க வந்து பர்மிஷன் கொடுங்க வாங்கி ஏது வாங்கலை.
உள்ள அலோடு இல்லை, அந்த இது உள்ள அலோடு இல்லை. ஆ உள்ள ஆ இது வாங்கணும் வாங்கல. ம்
அதனால் வந்து அப்படியே இருக்குது. இவங்க வந்தாங்கன்னா ஏதாவது அடுத்தவங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்கன்னு சொல்லி பயத்தில் அப்படியே வச்சுருக்காங்க.
ஆ
அதுக்கு அந்த police பாதுகாப்பாக இருக்கிறாங்க பக்கத்துலேயே.
சரி.
இன்னும் அது முஸ்லீம் கோயிலுக்கு.
ஆ
ரெண்டாவது எடுத்திங்கன்னா சர்ச்சு கோயில் எடுத்துன்னு வச்சுக்கோ, அதாவது சிஎம்சி டாக்டர்ஸ்லாம் வந்து ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் வருவாங்க.
ம் ஆ ஆ
ஏதாவது விசேஷ நாள்ல இருந்தால் வருவாங்க.
ஆ
அவங்களுக்கு இப்போ ஃபேமிலியில் கல்யாணம்னா அவங்க வருவாங்க கிறிஸ்டின்ஸு.
ஆ
ஆனால் எந்த நேரமும் நம்ம shivan ஐ பார்க்கலாம். எந்த நேரமும் பார்க்கலாம்.
சரி.
1 to 3 பார்க்க முடியாது.
ஆ
8:30 மேலே பார்க்க முடியாது.
ஓ
ஏன்னா அதோ கேட் க்ளோஸு, இந்த கேட்டு க்ளோஸு.
இல்லை கேட். ஆ அங்கே
அது History வந்தது.
சரி.
அதனால தான் ஒரு ஒரு சிலைக்கும் ஒரு ஒரு கால் இருக்காது, கை இருக்காது, இது இருக்காது.
ம்
அதையும் மீறி கொண்டாந்து வச்சா இருப்பார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவர் செத்துட்டார், கலெக்டர் கங்கப்பா. அவர் இறந்துட்டார். அவர் ஒரு நல்ல காரியம் பண்ணிட்டு போயிட்டார். அவரோட தலைமையில் தான் சிலையத்தை வச்சு எல்லாம் சிலை கூட நான் இப்படி இருந்தது, இப்படி ஒட்ட வச்சு இப்போ கொண்டாந்து வச்சுக்கிறது.
அந்த சிலையை எடுத்துன்னு வந்து வச்சது. ஓகே. ம் ஆ ஓ ஓ சரி
ரெண்டாக வச்ச சிலையை கொடுத்தா ஒன்றா வச்சு கொண்டாந்து வச்சுக்கிறாங்க.
சரி சரி
அதுதான் உண்மை. வேற என்ன சந்தேகம் கேளுங்க.
சரி. இல்லை வேறு ஏதாச்சும் உள்ளே சுற்றி பார்க்கறதுக்கு அது வேறு என்னென்னலாம் இருக்குது?
museum இருக்குது, 2 museum இருக்குது.
கோயில். ஆ
இன்னொன்று பின்னாடி அம்மன் கோயில் இருக்குது.
ஆ
அது கோட்டை கோயிலுக்கு ஈக்குவலாக இருக்குது அந்த அம்மன் கோயிலும்.
ஆ
இல்லை அது உள்ளே போனீங்க, அதாவது நேராக போயிட்டு கோயிலை மட்டும் பார்த்து சாமி மட்டும் கும்பிட்டு வந்துடக்கூடாது.
ஆ ஆ
கோயிலை சுற்றி போனீங்கன்னு வச்சுக்க, வச்சுருப்பாரு யார் பாரு,
யார்?
இது கத்தி வச்சுருப்பாரு.
ராஜராஜ சோழனா?
ஆஹா, இந்த சாமிப்பா.
யாரை சொல்கிறீங்க?
கருப்பா.
கருப்பன் அடிச்சார் பாரு, கருப்பு சாமி இல்லை, அங்கே பின்னாடி இருக்குது, அது பார்க்கலாம்.
ஆ ம் ம் ம்
கால பைரவ நாய் இருக்கும், எல்லாம் பார்க்கணும்.
ஆ
ஆனால் எல்லார் சாமியும் பார்க்கறதுக்கு முடியாது. இவங்க போய் இல்லை இருக்குது, ஃபுல்லாக இருக்குது, எல்லாமே திறந்து வெளியே தான் இருக்குது.
டைமு. ம் ஆ ஓகே.
கோட்டை கோயில் ஈக்குவலாக இருக்குது.
ஆ ஆ
ஆனால் நம்ம ஜனங்க நேராக போய் அம்மனை பார்த்து அம்மா தாயா எனக்கு இட்டு கூட இட்டு கூட இட்டு கூடன்னு அதே தான் கேட்குறாங்க தவிர கோயில் சுற்றி என்ன இருக்குன்னு பார்க்கறது கிடையாது.
ஆ வேறு எதுவும் சந்தேகம் இல்லை. நன்றி ஐயா சொன்னது.
ஆ.
பழங்காலத்தில் என்ன முறை அந்த ஆட்டங்கள்லாம் இருந்ததோ அது எல்லா ஆட்டமும் ஒரு ஒரு தூண்லேயுமே வந்து செதுக்கியிருக்காங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா வந்து கிளி, அது சுற்றிலும் வந்து கிளி, ஒரு ஒரு கிளியை வந்து டிசைன் பண்ணி செதுக்கி அதை செஞ்சுருக்காங்க. பார்த்தா தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ கிளியராக தெரியும் பாருங்கள்.
இப்போ பார்த்தீங்கன்னா வந்து வேலூர் ஃபோர்ட்டில் இருக்க ஜலகண்டேஸ்வரர் டெம்பிளுக்கு வந்து ஸ்கூல்லேருந்து பசங்க வந்திருக்காங்க. ஸோ எதுக்காக வந்திருக்காங்க, எதனால் அவங்க ஸ்கூல்லேருந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க, எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு வாங்க கேட்போம். தம்பி, இப்போ வந்து நம்ம சேனல் நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக நீங்கள் எங்கேருந்து வந்திருக்கீங்க, எதுக்காக உங்கள் ஸ்கூல்லேருந்து இங்கே கூப்பிட்டு வந்திருக்காங்க அப்படின்றத சொல்லுங்க.
நாங்கள் வந்து சந்தவாசிலேருந்து வந்திருக்கோம்.
ஆ
நாங்கள் 3 பேர் சந்தவாசியில், மீதியெல்லாம் பக்கத்தில் காலனி ஏரியா ஃபஸ்ட்டு தான் அங்கே தான் இருக்காங்க.
ஆ
நாங்கள் வந்து வண்ணாங்குடி ஸ்கூல், வண்ணாங்குடி எதிர்க்க
எங்கே இருக்குது? வேலூரில்?
வேலூரில் அங்கே வண்ணாங்குளத்தில் இருக்குது.
வேலூர்லேருந்து கண்ணமங்கலம் கிட்ட. ஓகே.
கண்ணமங்கலத்துக்கிட்ட இருக்குது.
ஆ ஆ
எங்களை வந்து டூர் மாதிரி கண்டக்ட் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
ஆ
நாங்கள் எக்ஸாம் நல்லா நல்லா பண்ணிட்டுருக்காங்க.
ஓ, இப்போ ஆனுவல் எக்ஸாம் எழுத போகிறீங்களா?
ஆனுவல் எக்ஸாம் நல்லா எழுத போகிறோம்.
ஓகே.
அதுக்காக நல்லா இது ரெஸ்பாண்ட் பண்ணதுக்காக எங்களை கூட்டு போனாங்க, கோவிலுக்கு டெம்பிள் கூட்டு போனாங்க.
டெம்பிள் கூப்பிட்டு வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு பரவாயில்ல, நல்ல பக்தி மூடில் எல்லாம் மொட்டை.
ஆமாம், நல்ல பசங்கண்ணா நாங்கள்.
ஆ பட் ஓ ரைட் ரைட் ரைட், பார்த்தா தெரியுது.
நாங்களாம் நல்ல பசங்கண்ணா.
சரிடா, அதான் நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சொல்கிறேன்.
என்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஓகேவாண்ணா?
சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்தோன்னா வந்து சாமி தரிசனம் முடிச்சாச்சு. சாமி தரிசனம் முடிச்சோடனே நம்மளுக்கு அன்னதானம் கொடுத்துட்டாங்க.
ஓடியாங்க ஓடியாங்க, சோறு ஓடுறாங்க, ஓடியாங்க ஓடியாங்க.
வெல்லம் பொங்கலா மச்சான்?
பயங்கரமா இருக்குது, பயங்கரமா இருக்குது.
இது என்னது, வெல்லம் பொங்கலா இல்லை வேற என்ன?
இது சக்கரை பொங்கல் மாதிரி தெரியுது, நல்லா தான் இருக்குது.
டேடா, வெல்லம் பொங்கல்டா, வெல்லம் போட்டுக்கிறாங்க தெரியலையாடா.
சக்கரை பொங்கல் ப்ரோ.
சக்கரை பொங்கலா?
அந்த பக்கம் பாதாள கிணறு. முடியல முடியல.
சரி ரைட், ஏதோ ஒரு பொங்கல் நம்மளுக்கு பிரசாதம் கொடுத்துட்டாலே மூஞ்செல்லாம் வந்து பார்த்தோன்னா பளிச்சுன்னு கஞ்சிச்சு பல பலன்னு இது பாருங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
சாப்பாடுனா போதும், வேற எதுனா இருந்தா.
உன்ன மாதிரி அங்கங்க அடமொழி வச்சு வாழ்ற வழி இல்ல நாங்க. ஆண்டாண்டு காலமா பரம்பரை பரம்பரை அடமொழியோட வாழ்ற குடும்பம்டா.
அவ்வளோதான். இப்போ நம்ம சாப்பிட்டு வெளியே ஒரே ஒரு இடம் மட்டும் பேலன்ஸ் இருக்குது, அதை பார்த்துட்டு நம்ம அவ்வளோதான் கிளம்ப போகிறோம். வாங்க பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா rathnam படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து விஷால் சார் வந்து உள்ளே போயிட்டு வருவார், police ஸ்டேஷனாக இருந்தது. அப்போது யோகி பாபு கூட அவர் கூட வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து comedy பண்ணுவார். ஸோ அந்த ஏரியா தான் இது.
இங்கதான் வண்டி நின்னுதான் அவர் உள்ள போயிட்டு வருவாரு.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம வந்து ஜலகண்டேஸ்வரர் டெம்பிள் பார்த்து முடிச்சிட்டோம். பசங்கெல்லாம் ரொம்ப பசி அப்படின்னானுங்க. சரி, பக்கத்துலேயே நம்ம பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா அம்மா பிரியாணி ஹோட்டல் இருக்கு. ஸோ அங்கே வந்து சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக நம்ம சாமியும் பார்த்தாச்சு, சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். எல்லாம் சாப்பிட்டு வந்துருக்கோம். போட்டு நல்லா வெளுத்து கட்டுறானுங்க பாருங்க.
நம்மளும் அப்படியே சாப்பிட்டு இந்த ஏரியாவில் இந்த ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸுங்க. ஸோ நீங்களும் வந்தீங்க அப்படின்னா வேலூர் பழைய பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துலேயே வந்து ஹோட்டல் இருக்குது. சாப்பிட்டு பார்த்துட்டு டேஸ்ட் சொல்லுங்கள் எப்படின்னு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோம்னா இங்கே தெரியுதுங்கல்ல, கிட்ட வாங்க.
இப்ப என்னடா பிளான்ல இருக்கு நீ?
இப்போ இது உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஒளிஞ்சிக்கிறதுக்காக. ஸோ இந்த சோல்ஜர்ஸ்லாம் வந்து அப்போ இருந்த படையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிலேருந்து யாராச்சும் வராங்களா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இங்கேருந்து பதுங்கி இருந்து அட்டாக் பண்ணுற மாதிரி. ஸோ அதுக்காக தான் இந்த இது அங்கங்கே கட்டியிருக்காங்க பாருங்கள். அப்படியே பாருங்கள் அந்த பக்கம் அங்கே கோபுரம் மாதிரி இருக்கிறதெல்லாம் அதான். அப்படியே இந்த பக்கம்
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
பின்னாடி பார்த்தோம் அப்படின்னா இது வழியாக தான் வந்து பீரங்கியால் சுடுறதுக்காக இது வழியாக தான் வந்து அந்த பீரங்கியை மேலே ஏற்றுவாங்க. வாங்க அப்படியே மேலே பார்ப்போம். நம்ம ஜலகண்டேஸ்வரர் கோயிலில் பார்த்துட்டோம். இப்போ நம்ம வந்து இந்த பக்கம் தான் museum போகுது. ஸோ அந்த வழியில் அப்படியே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துடலாம். ஏன்னா இதுதான் வந்து நம்ம பார்க்கிங், வேலூர் ஃபோர்ட்டில் இருக்க பார்க்கிங் இதுதான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா கண்டி மஹால், திப்பு மஹால், ஹைதர் மஹால். இந்த police ட்ரைனிங் ஸ்கூல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மஹாலை இந்த மாதிரி வந்து police அகாடமிக்காக வந்து மாற்றிட்டாங்க, பயிற்சி நிலையமாக. அப்புறம் வந்து இப்போதைக்கு வந்து ஓப்பனில் இல்லை, அது ஒழுங்காக மெயின்டைன் பண்ணாததுனால அதை அப்படியே விட்டு வச்சுருக்காங்க. இதை மட்டும் மாற்றி police ட்ரைனிங்காக பண்ணி வச்சுருக்காங்க. பார்த்திங்கன்னா ஓப்பன் ஜெயில் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவங்கள வந்து பிரிட்டிஷ் காலத்தில் பிரிட்டிஷ் எம்பையரில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஓப்பன் ஜெயில். ஸோ அவங்களே வந்து வெளியே விடுவாங்க ஒரு டைமிங் வர. அந்த டைமிங்லேருந்து இந்த பக்கம் அப்படியே இருந்துட்டு அப்புறம் அந்த ரூம் இருக்குல்ல ஸ்ட்ரைட்டாக, ஸோ அந்த ரூமில் வந்து போட்டு லாக் பண்ணிருவாங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் வரையும் வச்சுருந்ததை வந்து ஹிஸ்ட்ரியில் இருக்குது. ஸோ இதே மாதிரி தான் வந்து அந்த பக்கம் இருக்கிற பில்டிங்கும் இதெல்லாம் வந்து மெயின்டெனன்ஸ் இல்லாமல் அப்படியே வந்து விட்டுட்டு இருக்காங்க. முன்னாடி மட்டும் ஒரு மஹால் வந்து பார்த்திங்கன்னா police ட்ரைனிங் அகாடமியை வந்து மாற்றி அதை வந்து இப்போ police வந்து அவங்களோட ட்ரைனிங்காக யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ பக்கத்துலேயே வந்து பார்க்கு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ப்ளே கிரவுண்டு. திரும்பினாலே போதும்டா. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம வந்து ரொம்ப ரொம்ப சுற்றிட்டோம்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து உக்காந்துட்டு இருக்கிறதுக்கு பின்னாடி பார்த்தோம்னா இந்த பக்கம் தான் வந்து museum இருக்குது. ஸோ museum மட்டும் தான் அலோடு. அதே மாதிரி இதே வழியில் தான் வந்து மசூதியும் இருக்குது. மசூதிக்கு வந்து அந்த முன்னாடியே வந்து தாத்தா சொல்லியிருப்பாரு, இங்கேருந்த ஒரு ஐயா அந்த இதில் வந்து பர்மிஷன் வாங்கலை, அதனால வந்து அது இப்போ வரையும் க்ளோஸில் தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஸோ museum மட்டும்தான் இந்த பக்கம் போயிட்டு பார்த்துட்டு மக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஆ ஆ ஆ இப்போ அந்த museum ல எல்லாம் என்னென்ன வச்சுக்கிறாங்க?
இதெல்லாம் பழைய காலத்து குவார்டர்ஸுங்க. இப்போ புதுசாக இப்போ கட்டிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த குவார்டர்ஸ் அங்கே என்ன வச்சிருந்தாங்க, வேலூர்ல என்னென்ன கட்சிச்சோ அதை வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல
வேலூர்ல என்ன கட்சிச்சோ அதான் வச்சிருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். உனக்கு என்ன ஐடியா இருக்குது அதுல இருந்து?
எனக்கு எந்த ஐடியாவும் இல்லை. ஆனா பழைய பொருளெல்லாம் வச்சுருப்பாங்க.
பழைய பொருள் எல்லாம் ஈஎம் பித்தளைக்கும் பேரிச்சம்பழம் அப்படின்ற மாதிரியா?
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளுக்கு பேர் சம்பளம்.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தோன்னா நம்ம இந்த குவார்ட்டர்ஸ் அதுக்கு பக்கத்துல தான் நிற்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து அப்போ இருந்த குவார்ட்டர்ஸ். இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து சுத்திகரிப்பு இல்லாமல் அப்படியே விட்டுட்டு இருக்காங்க. ஸோ எல்லாமே ஃபுல்லாகவே வந்து இதுவாயிட்ட மாதிரி இருக்கு பாருங்க.
பல்லவர் காலத்துல தான் இந்த எம்பையர்லாம். இதெல்லாம் நம்மளுக்கு ஒரு 4 மாவட்டம், காஞ்சிபுரம், வேலூர், ராணிப்பேட்டை, இதெல்லாம் வந்து பல்லவர் ஆட்சி செஞ்ச இடம்.
ஆ ஆ ம் ஆ ஆ
இப்போ எப்படி சோழர்கள் அதெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி பல்லவர்கள் எம்பையர், பல்லவ எம்பையர் இதெல்லாம்.
ஆ ஆ
நாங்கெல்லாம் ராணுவ படை.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அப்போ இந்த போதி தர்மர்லாம் இதுல இருந்து தான் போனார்னா, ஆமா இதுல இருந்து தான் போனார்.
ஆ ஆ
எல்லாம் நம்ம சொந்தக்காரர் தான்.
நீங்களா யாருடா?
என்ன சொல்றது, என்ன சொல்றது,
பிரிட்டிஷ் ஆரம்பிச்சு 1980.
How do I tell you?
1800ல தான் அவுரங்கசீப்புக்கு எல்லாம் வந்தாங்க.
1900ன்னு ஒரு வருஷங்குதாடா உனக்கு.
1800. ஒரு இதுல வந்துச்சுன்னா ஸ்லோவா வந்துச்சுன்னா எடுத்துக்கணும்.
சரி சொல்லு.
1800ல, அதாவது ஒரு 18ஆம் நூற்றாண்டுல தான் இவங்க 17ஆம் நூற்றாண்டுல அப்பதான் பிரிட்டிஷ் வந்து இந்தியாவுக்கு வந்தது.
ஆ ஆ ஆ
என்ன பண்ணானுங்க, சாமி சாமியே
ஆ
எங்க ஊர்ல இருக்கிறதெல்லாம் நான் உங்க ஊர்ல இருக்கிறதெல்லாம் நான் எடுத்துன்னு போய் எங்க ஊர்ல வியாபாரம் பண்ணிக்கிறேன், நான் ஒரு வியாபாரி, நான் ஒரு பிசினஸ் பண்றதுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி அவுரங்கசீப் கேட்டாரு.
ஆ ஆ
சரி விடு பையன் பொழைச்சு போட்டேன்ட்டு அவுரங்கசீப் என்ன பண்ணாரு, இந்தியாவே நீ எங்கனாலும் போய் பண்ணிக்கப்பா அப்படின்ட்டாரு.
ஆ
நானும் என்ன பண்ணாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு அங்க இந்த ஒரு 4-5 ஸ்டேட்டை கவர் பண்ணானுங்க.
ஆ
அப்புறம்
யார் சாமி இவன்? எங்கிருந்து வந்திருக்கான்?
ஆ ஆ
நம்ம தான் கரெக்டு, இவங்க வந்து எதுக்குமே லாய்க்கு இல்லை, இவங்க நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ட்டு உடனே அவங்க ராணி கிட்ட சொல்றாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ராணி என்ன சொல்றாங்க, சரிம்மா நீ போய் பண்ணுமா, வீடியோ நடிக்கிறதுக்கு
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
ஆ சொல்லு.
சரி போய் பண்றோமா அப்படின்ட்டு அந்த அம்மா சொல்லிட்டுக்குது.
ஆ ஆ
நான் போய் நீ போம்மா, உனக்கு எவ்வளோ படம் வேணுமோ நான் அமுச்சு விட்றேன் அப்படியே ராணி சொல்லிட்டாங்க.
ஆ
ராணியோட கொஞ்சம் பேர் தான் வந்தானுங்க.
ஆ
அவனுங்க வந்த கிணத்துக்கு ஒரு 2-3 கப்பலுக்கிட்ட தான் வந்து போனாங்க.
ஆ ஆ
அப்ப அடிச்சு ஓட விட்டுருக்கலாம் அவனுங்களை.
ஆ
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
அடிக்கவே இல்லை.
ஆ
சரி, நம்மளுக்குள்ளே பிரிவன். அப்போ இப்போதான் ஜாதி மதம்ன்ட்டு பிரிவன் இல்லை, அப்பவே இருந்துச்சு.
ஆ ஆ
அப்போ ஒன்னா சேர்ந்து எதிர்த்தாலே அவனுக்கு போயிட்டு போகணும்.
ஆ
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா.
இப்போ ஆயிரத்தி அந்த வருஷம் பிறந்துச்சு இல்லையா, அதுக்கு முன்னாடியே இது பண்ணியிருந்தா கூட வந்துட்டுக்கோம்.
ஆ ஆ
ஆனால் அப்படியெல்லாம் யாரும் பண்ணுங்க.
ஆ
100 வருஷம் இதுக்கப்புறம் இவங்க கையில எதுவுமே இல்லை அப்படின்ட்டு போயிட்டானுங்க.
ஆ
அதை கூட இவனுங்க பெருமையா சுதந்திரம் கொண்டாடிட்டு இருக்காங்க.
ஓ.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நான் சொன்னா நம்மள
ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு வழி.
நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தாங்க. டிவிஎஸ்லேயே கனடா போனோம் நம்ம.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா வேலூர் ஃபோர்ட்டில் என்னென்ன இருக்கோ எல்லாம் ஓரளவுக்கு வந்து மேக்ஸிமம் கவர் பண்ணியாச்சு. சில இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒழுங்காக மெயின்டெனன்ஸ் பண்ணல, அது இவர் நல்லா வந்து நோட் பண்ணியிருக்காரு. அதை பற்றி சொல்லுவான் பாருங்க, சொல்கிறேன்.
சரண் சொன்ன மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிறைய சுற்றி பார்த்தோம், எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. என்ன ஒன்றுனா வந்து இன்னும் நிறைய இடங்கள் இருக்குது, அதை வந்து நம்மளால ஷூட் பண்ண முடியல. வந்து ரொம்ப குப்பைங்கள், பாட்டில் எல்லாமே நிறைய இருக்குது.
ம் ஆ
இங்கே வந்து ஃபேமிலிஸு,
ஆ
ஸ்கூல் பசங்க எல்லாருமே வந்துட்டு இருக்காங்க. இங்கே இருக்கிற கோவில் நிர்வாகிகள் இது கொஞ்சம் கருத்தில் கொண்டு நம்ம வீடியோ பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து இது கொஞ்சம்
அவன் எப்படி சொல்ல வரான் அப்படின்னா, இந்த வீடியோ வந்து இந்த கோயில் நிர்வாகிங்க, இந்த கோயில் சம்மந்தப்பட்டவங்க யாராச்சும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்களோட சஜஷன் என்ன அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் வந்து மெயின்டெனன்ஸ் பண்ணலாம், நல்லாவே நல்லாவே பண்ணலாம். கோயிலை மட்டும் ஓரளவுக்கு வந்து ஃபுல்லாக வந்து சுத்திகரிப்பு பண்ணி பயங்கரமாக வச்சிருக்காங்க. கோயிலை பொறுத்தவரை எந்த இதுவும் இல்லை. கோயிலை சுற்றியும் நிறைய ஃபேமிலிஸ் பார்க்க வேண்டியவங்க, இல்லை டூரிஸ்ட்க்கு வர டூரிஸ்ட், அதுவும் நம்ம இந்த வேலூரை சுற்றி மட்டும் கிடையாது, ஃபுல்லாக இந்த திருவண்ணாமலை, அப்புறம் வந்து சித்தூர், இந்த ஆந்திரா சைட்ல இருந்தெல்லாம் கூட நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ அவங்களாலையும் வந்து சில இடத்துக்கு போய் பார்க்க முடியல. நம்மளோட ஹிஸ்ட்ரி வந்து நம்ம தான் வந்து அதை புதுப்பிச்சுட்டே இருக்கணும், யார் அழியாம பாதுகாக்கணும், அதை தான் சொல்ல வரான். அதனால இன்னும் கொஞ்சம் மெயின்டைன் பண்ணா இன்னும் நல்லா இருக்கும், பார்க்கறதுக்கு டூரிஸ்ட் வரவங்களும் ஒரு சாட்டிஸ்பேக்ஷனோட போவாங்க அப்படின்றது தான் அவனோட கருத்து, என்னோட கருத்துமே, ஆகாஷோட கருத்துமே. அவன் என்ன பேசுறதுன்னு தெரியாம முழிச்சுன்னுக்கிறான். சரி ஓகே, லாஸ்டா வந்து அவன் சொல்றான்னா சொல்றான்.
ஸோ அதனால எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு நாங்கள் வீடியோ ஃபுட்டேஜ் எல்லாம் கவர் பண்ணியிருக்கோம்.
ஸோ
ஸோ நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம நண்பர் சொன்ன மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனல் டியூன்லேயே இருங்க. அடுத்தடுத்து வீடியோ வந்துட்டே இருக்கும். பாய்.
Welcome.